புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. இன்னைக்கு நாம ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்க போறோம். சகிப்புத்தன்மைக்கும் சாமர்த்தியத்தன்மைக்கும் உள்ள வித்தியாசத்தை. அண்ணன் தம்பிகிட்ட சொல்றான், சகிப்புத்தன்மையும் சாமர்த்தியத்தன்மையும் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம்டா அப்படிங்கிறான். அது தம்பி கேட்கிறான், இது ரெண்டுக்கும் வித்தியாசத்தை எனக்கு கத்துத்தானே அப்படின்னு சொல்லும்போது அண்ணே ஒரு வேலையை ஏவறான், நீ போய் சாக்கடையில ஒரு டம்ளர் மெத்திட்டு வா அப்படின்னு கேட்கறான். தம்பியும் அண்ணன் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வந்துட்டான். அப்போ அந்த அண்ணன் டம்ளரை வாங்கி தன்னுடைய விரலை உள்ள விட்டு அதை தன்னுடைய நாவுல எந்த ஒரு முகம் சுளிப்புமே இல்லாம நக்கிட்டான்.
Nice.
இப்போ இதை பார்த்த தம்பியும் நீயும் இந்த மாதிரி செய்யடா அப்படின்னு தம்பிகிட்ட சொல்லும் போது அந்த தம்பி அண்ணே செஞ்சுட்டான், அப்ப நம்மளும் செஞ்சிருவோம்னு சொல்லிட்டு தம்பியும் செஞ்சு வேலையை முடிச்சிட்டான். இப்போ அண்ணன் விவரிக்கிறான், தம்பி உன்கிட்ட சகிப்புத்தன்மை இருக்கு, ஆனா சாமர்த்தியம் இல்லையே அப்படின்னு சொல்றான். ஏனே அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட கேட்கும்போது, நான் என்னமோ நீ செஞ்சதெல்லாம் சரிதான், ஆனா நான் செஞ்சதை நீ கவனிக்கல. நான் என்னுடைய விரலை ஒரு விரலை உள்ள விட்டுட்டு வேற ஒரு விரல்னால என்னுடைய நாவுல வச்சேன். இதுதான் சாமர்த்திய தன்மை சகிப்புத்தன்மையும் உள்ளது அப்படின்னு விவரிச்சான். அப்ப தம்பி அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொன்ன பாருங்க, அண்ணே நீங்க உங்கள்கிட்ட கொண்டு வந்த விஷயம் எல்லாமே சரிதான், ஆனா உங்கள்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த சாக்கடை இருக்கே அது சாக்கடையே இல்ல, அது என் மனைவி போட்ட டீனே அப்படின்னு அப்போ அண்ணன் சொல்றான், பலே ஆளியா நீ, எல்லாத்தையும் நேக்கா செஞ்சுட்டியே அப்படின்னு தன்னுடைய தம்பியை பாராட்டுறான்.
சொன்னானா.
ஆனாலும் அந்த டீக்கும் இந்த சாக்கடைக்கும் பாக்குறதுக்கு எந்த ஒரு வித்தியாசமுமே தெரியலன்னு சொல்லி சும்மா சொல்ல, நீங்க குடிச்சு பாருங்க அப்பவும் எந்த ஒரு வித்தியாசமும் தெரியாதுன்னு சொல்லி தம்பியும் சொல்றான். இப்போ நீங்க சொல்லுங்க, இப்ப தம்பிக்கு சாமர்த்தியம் இந்த சகிப்புத்தன்மை ரெண்டும் இருக்குதா இல்லையான்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.